இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தான் வந்து திமுகவுடைய எதிர்ப்பு குரல்ன்றது அதிகமாக இருக்குது. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தவெக வந்து பலவீனமாக போயிடும் அப்படின்னு சில பேர் நினச்சாங்க.
ஓகே.
அப்படிலாம் ஒன்றும் பலவீனமாக போகிற மாதிரி ஒன்றுமே தெரியல. அவர் இன்னும் அந்த திமுக எதிர்ப்பில் வந்து இன்னும் தீவிரமாக இருக்கிற மாதிரி தான் வந்து அவர் பேச்சு. புது Aadhav arjunaலாம் எவ்வளோ மோசமாக பேசுகிறாருன்னு பார்க்கலாம்.
ஆமா.
அதாவது ரொம்ப மோசமாக பேசுகிறார்.
ஆமா.
அந்த அளவு மோசமாக பேசுகிறது எப்படி அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரியல. விஜய் எப்படி அலோவ் பண்ணுறாரு தெரியல. அப்போது திமுக மேலே அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய தாக்குதலை வந்து கட்டவிழ்த்து விடும்பொழுது இந்த தரப்புலேருந்து வந்து நீங்கள் வாய மூடி இருந்தீங்கன்னா அது வந்து பலவீனமாக தெரியும் இல்லையா? நம்ம எடுத்த உடனே நீங்கள் கூட்டணிக்கு போனீங்கன்னா நாளைக்கு விஜயும் பழனிசாமியும் கூட்டணி வச்சாங்க வச்சுக்கோங்க, வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 மாதத்துக்குள்ளேயே பழனிசாமி விஜயை பார்த்து என்னோட ஓட்டில் தான் நீங்கள் உங்கள் எம்எல்ஏக்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொன்னால் விஜய் எங்கே போய் முகத்தை வச்சுப்பார்?
ம்.
இது விஜயகாந்துக்கு நடந்தது இல்லை.
ஆமா.
விஜய் திருப்பி அதிமுகவை பார்த்து எங்களால் தான் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே யார் ஓட் பேங்க்கில் யார் வந்தாங்கன்னு தெரியாது.
அந்த கிளாஷ் வரும். ம்.
அப்போது உங்களுடைய ஓட் பேங்க் என்னன்னு தெரியாமல் இங்கே இன்னொரு கட்சியோடு நீங்கள் கூட்டணி சேர்ந்தீங்கன்னா அது உங்கள் எதிர்காலத்தை பாதிக்கும்.
ஓகே.
விஜய் தனியாக இருக்காரு வச்சுக்கோங்க, விஜய் வந்து ஸ்பாயில் பண்ணுவார். அதிமுக இடத்துக்கு வருவார் அவர் நேரம். அவர் பல இடங்கள்ல அதிமுக வெற்றியை ஸ்பாயில் பண்ணுவார். விஜயோட தினகரன் போய் சேருவார், செங்கோட்டையன் சேருவார், ஓபிஎஸ் போய் சேருவார், வேறு பலரும் சேருவாங்க.
ஓபிஎஸ். ஓகே.
அண்ணாமலைக்கும் வந்து பாஜக பிடிக்கலன்னா அங்கேருந்து வந்துட்டு எடப்பாடியை தோக்கடிக்கணும்னா அவரும் ஒரு தனி கட்சி ஆரம்பித்து அங்கே போய் விஜய் கூட சேருவார்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், சமீப காலமாக தவெக அப்படின்ற அந்த கட்சி உருவானதற்கு பிறகு, விஜய் அவர்கள் இந்த களத்துக்கு வந்த பிறகு திமுகவினுடைய அணுகுமுறையிலே சில மாற்றங்களை பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து திமுக மேடைகள்லையும் சரி, அவங்க இந்த தலைமையும் சரி, விஜய் அவர்களை நேரடியாக எதிர்க்கலனா கூட, அவருடைய பேரை சொல்லலைனா கூட ஊடாகமா அது அவருடைய பேரை தான் வந்து சொல்றாங்க. சமீபத்தில் பேசும்போது கூட முதலமைச்சர் ஆவதற்காக கட்சி தொடங்கவில்லை திமுக அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. அதே மேடையில துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது, எக்ஸிபிஷன் வச்சா அதை பார்க்கறதுக்காக கூட்டம் வரதான் செய்யும், தாஜ்மஹால் மாதிரி செட்டு போட்டிருந்தா கூட்டம் வரதான் செய்யும், அதெல்லாம் வெறும் அட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த கட்டமாக அதிமுகவை வந்து எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பற்றியே பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ முதன்மையாக எதிர்ப்பதே விஜய் அப்படிதான். அதற்கு அடுத்து தான் அதிமுக அப்படின்ற ஒரு இடத்துக்கு திமுகவே நகர்ந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாமா? இல்லை இதோட நோக்கம் என்னவா இருக்கு?
இல்லை, அதாவது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நிலைமை இல்லை. விஜய் கட்சி ஆரம்பித்த போது கூட திமுக அவ்வளோவா கண்டுக்கல. இந்த விக்கிரவாண்டி மாநாடுலாம் அதுக்கப்புறம் கூட பெருசாக அவங்க கண்டுக்கல, அப்படி சைலண்டாக தான் இருந்தாங்க.
ம்.
ஆனால் விஜய் வந்து திமுகவை பற்றின ஒரு அட்டாக்கை அவர் 6 கூட்டங்கள் நடத்தினார் இல்லையா?
ஆமா,
ஸோ முதல் கூட்டம் அவர் வந்து திருச்சியில் நடத்தினார்.
திருச்சியில பண்ணார்,
ஸோ அந்த திருச்சி கூட்டத்துக்கு அப்புறம் வந்து அவர் திமுக மேலே அட்டாக்கை ஜாஸ்தி ஆக்கின போது தான் திமுகலேருந்து ரியாக்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சது. அது வரையும் ஈவன் வந்து இவர் கூட வந்து ஸ்டாலின் கூட வந்து பெரும்பாலும் வந்து எடப்பாடிக்கு தான் பதில் சொல்லியிருந்தார்.
பதில் சொன்னாங்க.
எடப்பாடி அடிமை அதிமுக, அந்த மாதிரி அமித்ஷா அதிமுகனா அப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்களே தவிர விஜய் வந்து அவங்க மறைமுகமாக எந்த மாதிரியான தாக்குதலும் ஈடுபடலை.
ஆமா.
ஆனால் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த விஷயங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு வந்து முழுக்க முழுக்க திமுக தான் காரணம், அது செய்த சதி தான் காரணம்னு விஜய் சைட்லேருந்து தெளிவாக சொல்லியிருக்கிறப்போ அது இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்.
அது வந்து ஒரு பொதுமக்கள் மத்தியில் கூட வந்து அதை வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு.
அது ஆக்சுவலாக அது வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய கெட்ட பெயரை கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால இவங்க சரியாக பாதுகாப்பு கொடுக்கல, விஜயோட கூட்டத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கல, விஜய்னா வந்து அவங்க அலட்சியப்படுத்துகிறாங்க, அதை வந்து ஓரங்கட்டுறாங்க, ஒதுக்குறாங்க, அதுக்கு வந்து ஒரு உரிய இது கொடுக்கல, அந்த மற்ற கட்சிகளுக்கு கொடுக்குற வாய்ப்பை கூட விஜய்க்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவங்க தவெக கொண்டு வரும்போது திமுகவுக்கு வந்து ஒரு சங்கடமான ஒரு விஷயமா இருக்குது.
ஓகே.
அவங்க வந்து கவுண்டர் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அதனால் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தான் வந்து திமுகவுடைய எதிர்ப்பு குரல்ன்றது அதிகமாக இருக்குது. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தவெக வந்து பலவீனமாக போயிடும் அப்படின்னு சில பேர் நினச்சாங்க.
ஓகே.
அப்படிலாம் ஒன்றும் பலவீனமாக போகிற மாதிரி ஒன்றுமே தெரியல. அவர் இன்னும் அந்த திமுக எதிர்ப்பில் வந்து இன்னும் தீவிரமாக இருக்கிற மாதிரி தான் வந்து அவர் பேச்சு
ஆமா. இப்ப ரீசெண்டா அவர் பேசும்போதும் தெரிஞ்சது. ஆமா.
பொதுக்குழுலையும் அப்படி தான் பார்த்தீங்க.
அப்படிதான் பேசுனாங்க.
ஆதவ அர்ஜுனாலாம் எவ்வளோ மோசமாக பேசுகிறாருன்னு பார்க்கலாம். அதாவது ரொம்ப மோசமாக பேசுகிறார்.
ஆமா.
அந்த அளவு மோசமாக பேசுறது எப்படி அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரியல, விஜய் எப்படி அலோவ் பண்ணுறாரு தெரியல. அப்போது திமுக மேலே அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய தாக்குதலை வந்து கட்டவிழ்த்து விடும்பொழுது இந்த தரப்புலேருந்து வந்து நீங்கள் வாயை மூடி இருந்தீங்கன்னா அது வந்து பலவீனமாக தெரியும் இல்லையா? ஸோ இவங்க வந்து தங்களுடைய விஜய்ன்ற பேரை சொல்லலையே தவிர இவங்களுக்கு வந்து விஜய் வந்து உங்களுக்கு வந்து விஜய் எந்த இடத்துல இவங்களை அஃபெக்ட் பண்ணுவாருன்னா, திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை அவர் கொஞ்சம் அதிமுகவுக்கு போகிற ஓட்டை அவர் எடுப்பார், அதிமுகவுக்கு அஃபெக்ட் பண்ணுவார்.
ஓகே.
எங்கே வந்து விஜய் வந்து திமுக அஃபெக்ட் பண்ணுவார்னா, பாஜக எதிர்ப்பை வந்து விஜய் தீவிரமாக கையில் எடுத்தாருன்னா திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள், அது மைனாரிட்டி மட்டும் இல்லை, மைனாரிட்டியை தாண்டியும் கூட பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் நிறையா இருக்கும்.
ஓகே.
அதில் கொஞ்சம் ஒரு தூக்கிட்டாருன்னா திமுகவுக்கு போகிற ஓட்டு குறைவான வாய்ப்பு. அப்புறம் இன்னொன்று, திமுக அதிமுக ரெண்டையும் பிடிக்காதவங்க விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
அவர் ரசிகர்கள் ஓட்டு போடுறது ஒரு பக்கம் விடுங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கும்போது திமுகவும் அதில் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
தனியாகவே இப்போ நிற்கிறார் வச்சுக்கோங்க விஜய், அவர் வந்து திமுகவுக்கு போகிற மைனாரிட்டி ஓட்டில் கொஞ்சம் கை வைப்பாருன்னா ஒரு 12-13% கொஞ்சம் கை வைப்பாருன்னா 4-5% கை வைப்பாருன்றதான் ஒரு பேச்சு இருக்குது ஆக்சுவலாக.
ம். ம்.
ஆனால் காங்கிரஸ் எந்த அணியில் இருக்கோ அந்த அணியில் தான் மைனாரிட்டி ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு பேச்சு இருந்தால் கூட, அதுதான் வழக்கமாக இருந்தால் கூட, இவர் வந்து பாஜக எதிர்ப்பை கையில் எடுக்கும்போது அது வந்து மைனாரிட்டிகள் கொஞ்சம் அந்த அவர் பக்கமும் போவாங்க, திமுகவுக்கு போடுற ஓட்டுகள் சில இடங்களில் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பேச்சு இருக்குது.
ஓகே.
அப்போது அவங்க விஜயை அட்டாக் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. இது வந்து ஆரம்பம் தான் இது ஆக்சுவலாக. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க திமுக தவெகவுடைய மோதல் இன்னும் ரொம்ப அதிகமாகும் ஆக்சுவலாக.
ம்.
ஏன்னா தாவேக்காலையும் ரொம்ப மோசமாக பேசுறதுன்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அது aadhav arjuna பேச்சுலேருந்தே நமக்கு தெரியுது.
ஓகே.
ஆனால் இவங்களும் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. இவங்களும் வந்து விஜயை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி உதயநிதி எப்படிலாம் விமர்சனம் பண்ணுறாருன்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி விமர்சனங்கள் இனிமேல் விஜயை பற்றி நிறையா விமர்சனங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆக்சுவலாக.
அதிமுகவின் இந்த இடம் இப்போ திமுக வெர்சஸ் அதிமுக தான் எப்பவுமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இப்போ திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு போகும்போது அதிமுகவுக்கான அந்த பலம் அப்படின்றது, பலவீனம் அப்படின்றது எங்க ஆரம்பிக்குது சார்? இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது அது?
இல்லை, அது பலவீனம்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிமுக வந்து பாராளுமன்ற எலெக்ஷன்ஸில் 7 இடங்களில் டெபாசிட் போய் 13 இடங்களில் 3வது இடத்துக்கு போய் ஒரு இடத்துல 4வது இடத்துக்கு போய் அது ரொம்ப வீக்காக போச்சு. அது பலவீனமாக இருக்குது. சவுத்துலேயும் பலவீனமாக இருக்குது, டெல்டாலையும் பலவீனமாக இருக்குது. இது எங்கே அது பலவீனம் அது தெரியுதுன்னா, ஒன்று திமுக வந்து விஜய் எதிர்ப்பை கையில் எடுக்கிறாங்க, அவங்கள 3வது இடத்துக்கு தள்ளுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இன்னொன்று, அதிமுக போய் விஜயை வா வா எங்கள் கூட்டணிக்கு வாங்க வாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கொடியை தவெக கொடியை பார்த்துட்டு உற்சாகம் அடையிறது, பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்றது, அப்புறம் உதயகுமார் வந்து சொல்கிறது, இவர் ராஜேந்திர பாலாஜியெல்லாம் சொல்கிறது, நாங்கள் அனுபவம் பெற்றவர்கள், உங்களுக்கு பயிற்சி கொடுப்போம், நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா உங்களை வந்து திமுக அழிச்சிரும் போன்ற விஷயங்கள்லாம் இவ்வளவும் சொல்கிறது. அப்புறம் வந்து ஈவன் கரூர் விஷயத்தில் கூட முதல் நாள் வந்து எடப்பாடி வந்து விஜய்க்கு பொறுப்பு இருக்குது, கவர்மெண்ட்டுக்கும் பொறுப்பு இருக்குன்னு சொன்னவர் டக்குன்னு அதை மாற்றி கம்ப்ளீட்டாக கவர்மெண்ட் தான் பொறுப்புன்னு ஒரு விஜய்க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுத்தார். அசம்பிளிலாம் அந்த நிலைப்பாடு தான் அவர் எடுத்தார். அப்படி இருந்துமே இவ்வளவு பண்ணி கூட வந்து விஜய் வந்து பொதுக்குழு ரொம்ப தெளிவாக வந்து தனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, தான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டு, அதிகாரத்தில் பங்கு போன்ற விஷயங்கள்லாம் அவர் சொல்லதுலேருந்து இவங்க கூட்டணி இல்லைன்ற ஒரு விஷயத்த முடிச்சிட்டார் அவர் ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ அது என்ன, விஜய் வந்து தற்போது அவர் நகர்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவை பைப்போலார் பாலிடிக்ஸில் திமுக அதிமுக இடத்துல அதிமுகவை நகர்த்தணுன்றது தான் விஜயோடைய நோக்கம். அதை நோக்கி தான் அவர் போயிட்டுருக்கார்.
ஓகே.
அந்த இடத்துல திமுகவை உங்களை விட நான் கடுமையாக எதிர்க்கிறேன்ற லெவலில் விஜய் கையில் எடுக்கும்போது திமுகவுக்கு நேர் எதிராக அதிமுக இருக்கிற இடத்துல போய் உட்கார பார்க்குறாரு ஆக்சுவலாக.
ம். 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 ம்.
ஸோ அந்த இடத்துல ஏன் வந்து அதிமுக பலவீனமாக இருக்குன்னா, அது வந்து தவெக வந்து கூப்பிடும்போது அதோட பலவீனம் நமக்கு தெரியுது. ரெண்டாவது, பிரிஞ்சு போனவங்கெல்லாம் வந்து அதிமுக விட்டு பிரிஞ்சு போனவங்க, அந்த கூட்டணியை விட்டு பிரிஞ்சு போனவங்க, இன்னும் கூட்டணிக்கே வந்து சேராத இருக்கிறவங்க, இப்படிலாம் அதிமுக பாஜக அணி வந்து அதுக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருக்குது. முதலமைச்சர் கேண்டிடேட்டு, என்டிஏ ஆட்சி, அது இதுன்னு பல விஷயங்கள் இருக்கிறதுனால அங்கே இருந்த கூட்டணிலையும் பாஜக கூட்டணியில இருந்தவங்களும் போயிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க. அதிமுக கூட்டணியில இருந்தவங்களும் வெளில போயிட்டாங்க. புதுசாக எந்த கட்சியும் வரல அங்கே ஆக்சுவலாக. அந்த ரெண்டு பேருமே அவங்களுக்கே என்ன உணர்வு இருக்குன்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் நம்ம வந்து திமுக அணியை தோற்கடிக்க முடியுமா, எலெக்ஷன் நெருக்கத்தில் ஒரு பெரிய கூட்டணியை அமைக்கிறத என் கையில் விட்டுருங்கன்னு எடப்பாடி சொல்கிறார்.
ம்.
எந்த கட்சியும் உங்கள் கூட்டணிக்கு வரும்? இப்போ தேமுதிக ஒரு பக்கம் திமுக சைடு சாயிற மாதிரி இருக்குது, பாமக ரெண்டாக பொழந்து போய் கிடக்கு.
ஓகே.
அப்போது எந்த கட்சி திமுக அணியில் இருக்கிற கட்சியெல்லாம் உங்ககிட்ட வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அது வந்து ரொம்ப ரொம்ப மேஜரான ஒரு பெரிய ஷிஃப்ட் நடந்தால் தான் அதெல்லாம் வரும். அது நடக்குமா இல்லையான்றது சாத்தியம் இல்லை. இப்போ இருக்கிற நிலைமைன்னு பார்த்தா தமிழ்நாடு 4 முனை போட்டியை சந்திக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ம். ம்.
அந்த இடத்துல அதிமுக பாஜக கூட்டணி பலவீனமாக காட்சி அளிக்கும் போது விஜய் கூட்டணி, விஜயோட இது வந்து அவருக்கும் கூட்டணி அமையலை. ஆனால் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. விஜய்க்கும் அதிமுகவுக்கும் என்ன ஒற்றுமை வேற்றுமை அப்படின்னா, அதிமுகவில் வந்து கட்டுமானங்கள் ஓரளவுக்கு அப்படியே இருக்குது, தலைமை வந்து செல்வாக்கு இல்லாமல் இருக்குது. விஜய் அணியில் வந்து விஜய்க்கு செல்வாக்கு இருக்குது, கட்டுமானங்கள் பலவீனமாக இருக்குது, அவங்க ஒன்றும் உருவாக்காத இருக்காங்க.
கட்டுமானம்.
ஸோ இந்த ரெண்டுமே மேட்ச் ஆனால் பெட்டர் தான், அவங்க திமுகவுக்கு போட்டி கொடுக்க முடியும்.
ம்.
ஆனால் மேட்ச் ஆகிற சூழலில் விஜய் விரும்பலை. அவர் என்ன நினைக்கிறாரு, தான் வந்து தனியாக போட்டி போட்டு தன்னுடைய செல்வாக்கு என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு ஆக்சுவலாக.
ம் ம் ம்.
அப்போ தன்னுடைய செல்வாக்கு என்னன்னு தெரிஞ்சால் அடுத்த கட்டத்துக்கு அவர் போக முடியும்.
ஓகே.
அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போக முடியும். ஒரு விஜயகாந்த் போன்றவர்கள் கூட ரெண்டாவது எலெக்ஷன் வரையும் தனியாக தான் போனாங்க, மூணாவது எலெக்ஷனில் தான் கூட்டணி வந்தாங்க. பவன் கல்யாண் கூட 2 எலெக்ஷன் தனியாக தான் போனார், மூணாவது எலெக்ஷன் தான் கூட்டணிக்கு போனார்.
ம்.
அந்த மாதிரி நம்ம எடுத்த உடனே நீங்கள் கூட்டணிக்கு போனீங்கன்னா நாளைக்கு விஜயும் பழனிசாமியும் கூட்டணி வச்சாங்க வச்சுக்கோங்க, வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 மாதத்துக்குள்ளேயே பழனிசாமி விஜயை பார்த்து என்னோட ஓட்டில் தான் நீங்கள் உங்கள் எம்எல்ஏக்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொன்னால் விஜய் எங்கே போய் முகத்தை வச்சுப்பார்?
ம்.
இது விஜயகாந்துக்கு நடந்தது இல்லை.
ஆமா.
விஜய் திருப்பி அதிமுகவை பார்த்து எங்களால் தான் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அப்போ அவங்க 2 பேருக்குள்ளே யார் ஓட் பேங்க்கில் யார் வந்தாங்கன்னு தெரியாது.
அந்த கிளாஷ் வரும். ம் ம்.
அப்போது உங்களுடைய ஓட் பேங்க் என்னன்னு தெரியாமல் இங்கே இன்னொரு கட்சியோடு நீங்கள் கூட்டணி சேர்ந்தீங்கன்னா அது உங்கள் எதிர்காலத்தை பாதிக்கும்.
ஓகே.
அந்த 2011க்கு அப்புறம் விஜயகாந்தோட நிலைமை என்னாச்சு? சரிவை நோக்கி தான் அவர் போனார்.
ம் ம்.
அவர் தனியாக நின்றுந்தாருன்னா கொஞ்சம் மேலே போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 14, 16லாம் கொஞ்சம் அந்த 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 இடத்த மிஸ் பண்ணிட்டார், அந்த லிங்கை வந்து மிஸ் பண்ணிட்டார்.
ஓகே.
இவர் அதிமுகவுக்கு மாற்று நான் தான் வந்தவர் அந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டார்.
ம்.
அதனால் வந்து அவர் சரிவை சந்திச்சார். இப்போ நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் வந்து போய் அதிமுகவோட கூட்டணி வச்சிங்கன்னா தமிழ்நாட்டில் திமுகவும் அதிமுகவும் ஒன்றும் ரெண்டு பெரிய கட்சியாக இருக்கே தவிர ரெண்டையுமே பிடிக்காத ஒரு குரூப்புன்னு ஒன்று இருக்குன்றது ஒன்று இருக்குது.
இருக்கு. ம்.
அது விஜய்க்கு நல்லாவே தெரியும்.
ம்.
இப்போ அந்த ஆங்கிளில் போகும்போது அந்த ரெண்டையும் பிடிக்காத ஒரு அந்த அவங்களோட நடுநிலையாளர்கள் ஓட்டை வாங்கணுன்ற ஒரு பாயிண்டில் வந்து விஜய் ஒர்க் பண்ணிவிட்டு நமக்கு ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க, நடுநிலையாளர்கள் ஓட்டு போடுவாங்க, மற்ற திமுக எதிர்ப்போட்டுகள் வரும், பாஜக எதிர்ப்போட்டுகள் வரும்னு போனார்னா அவருக்கு வந்து ஓட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா தெரியுது.
ம்.
ஆனால் என்ன அதெல்லாம் கரெக்டாக வந்து சேருமான்றது ஒரு பிரச்சனையாக இருக்குது, அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால தான் நிறைய விமர்சகர்கள் என்ன பண்ணுறாங்க, அவர் அன்டெஸ்டட்ன்றாங்க. அன்டெஸ்டட் தான், பட் அன்டெஸ்டட்னா நீங்கள் 5% இருக்கலாம், 50% இருக்கலாம், 4% இருக்கலாம், 13% இருக்கலாம், எவ்வளோன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அன்டெஸ்டடாக இருக்கார், ஆனால் அவருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வழியாக வந்து ஓட்டுகள் இப்படிலாம் வரும் உங்களுக்குன்னு வாய்ப்பு இருக்குது. அவர் அந்த வாய்ப்புகளை வந்து அவர் எப்படி அவர் பயன்படுத்த போகிறாரு, எப்படி அது வந்து சேரப்போகிறதுன்னு எலெக்ஷன் தான் சொல்லுவோம் ஆக்சுவலாக.
ஓகே.
ஆனால் அவங்க நம்புகிறாங்க, அவங்க விஜய் பார்ட்டி நம்புது, நாங்கள் 26% ஓட்டு வச்சுருக்கோன்னு aadhav arjuna சொல்கிறார், நாங்கள் எதுக்கு அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும்னு அவர் கேட்குறார்.
ம். ம். ஓகே.
ஸோ இப்போ அதிமுகவுக்கு தான் பிரச்சனை, அதுதான் பலவீனமாக இருக்குது.
அப்போ இது செகண்ட் பிளேஸுக்கான போட்டியா தான் இப்போ இருக்கு.
தவெகவை கூப்பிட்டதன் மூலமாக இது ரெண்டாவது பிளேஸ்க்கான போட்டியாக தான் இருக்குது. அதிமுகவுக்கும் விஜய்க்கும் நடக்குது ரெண்டாவது பிளேஸ்க்கான போட்டியாக தான் நடக்குது ஆக்சுவலாக.
ஓகே. இல்ல, இதெல்லாம் தாவேகாவையோ தேமுதிகவையோ பாமகவையோ ஒரு புல் பண்ண முடியாத இடத்துல எடப்பாடி இருக்காரா?
வரமாட்டேன்றாங்களே யாருமே. கேட்டால் தேர்தல் நெருக்கத்தில் ஏதாவது விஜய் வந்து இந்த தேர்தலில் வந்து முக்கியமான வித்தியாசம் வந்து விஜய் வந்திருக்கிறது தான்.
ம்.
விஜயுடைய நகர்வு வந்து பல மாறுதல்களை உண்டாக்கும்.
ஓகே.
அவருடைய நகர்வு, அவர் வந்து நேராக அதிமுகவுக்கு போகிறாரு வச்சுக்கோங்க, அதிமுக பாஜகவுக்கு போகிறது கடைசி கட்டமாக நான் பார்க்குறேன்.
ம்.
கடைசி கடைசி கட்டமாக அது நடக்கலாம், கடைசி 1% 2% சான்ஸ்.
ஓகே.
ஆனால் அதிமுக தவெக தவெக அதிமுகவோட போகிறது வச்சுக்கோங்க, எப்போ அது நடக்கும்னா பாஜக விட்டு அதிமுக வந்தால் நடக்கும். அப்படி வந்து வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் வரும்.
ம்.
தேமுதிக, பாமக, அன்புமணி போன்றவரெல்லாம் போவாங்க.
ம்.
புதிய தமிழகம் அது ஒரு டஃப்பான ஒரு போட்டியை வந்து திமுக அணிக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அந்த அணிக்கு வந்து திமுக அணியில ஏதாவது சீட்டு கீட்டு பிரச்சனை வந்து வந்தால் கடைசி நேரத்தில் அங்கேருந்தே ஒரு அணி இங்கே வரதுக்கான சான்ஸ் கூட, ஒரு கட்சி இங்கே வரதுக்கான சான்ஸ் கூட இருக்குது.
ஓகே.
ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கடைசியாக நான் சொல்கிற மாதிரி அவர் வந்து அதிமுக பாஜக இருக்கிற அணிக்கு போகிற வச்சுக்கோங்க, அது வந்து திமுகவுக்கு அட்வான்டேஜ்.
ம்.
எடுத்த உடனே திமுக அணிக்கு ஒரு 13% மைனாரிட்டி ஓட்டை தானாகவே கொண்டு சேர்த்தணும்.
ஓகே.
அது அதிமுக பாஜக இருக்கிற அணிக்கு விஜய் போனார்னா அது திமுகவுக்கு வெற்றி நிச்சயம், அதில் சந்தேகமே கிடையாது.
லாபம். ம். ம். ம்.
ஆனால் அதே சமயம் விஜய் தனியாக இருக்காரு வச்சுக்கோங்க, விஜய் வந்து ஸ்பாயில் பண்ணுவார், அதிமுக இடத்துக்கு வருவார் அவர் நேரம். அவர் பல இடங்கள்ல அதிமுக வெற்றியை ஸ்பாயில் பண்ணுவார்.
ஓகே.
விஜயோட தினகரன் போய் சேருவார், செங்கோட்டையன் சேருவார், ஓபிஎஸ் போய் சேருவார், வேறு பலரும் சேருவாங்க.
ஓபிஎஸ். ஓகே.
அண்ணாமலைக்கும் வந்து பாஜக பிடிக்கலைன்னா அங்கேருந்து வந்துட்டு எடப்பாடியை தோக்கடிக்கணும்னு அவரும் ஒரு தனி கட்சி ஆரம்பித்து அங்கே போய் விஜய் கூட சேருவார்.
ம். ம்.
ஏன்னா என்னை பிடிச்சிருந்தா இருப்பேன், பிடிக்காட்டி போயிடுவேன்னு அவர் ஏற்கனவே சொன்னார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார்.
ம். ம்.
பாஜகவில் பிடிச்சாதான் இருப்பேன்னு சொல்லியிருந்தார் அவர். அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து அப்படி போனால் அதிமுகவுக்கு வந்து ரெண்டு பக்கம் இடி. ஒன்று வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டு விஜய்க்கு போகும், இன்னொன்று வந்து தினகரன்லாம் போகிறது மூலமாக அதிமுக ஆதரவு ஓட்டையும் தினகரன் வாங்கிடுவார்.
ம்.
இப்போ அதிமுக பல இடங்களில் வந்து ரொம்ப மோசமான தோல்வியை தழுவும். இப்போ விஜய் தனியாக நின்னா அதிமுக மூணாவது இடத்துக்கு போகிறது நிச்சயம், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ஓகே. ஓகே.
ஆனால் அவர் நிற்பாரா? கடைசி நேரத்தில் அவரோட நகர்வுகள் ஏதாவது மாறுதல் உண்டாக்குமா? உள்ள விஜயே வந்து நம்ம மட்டுமே வந்து தோக்கடிக்க முடியாது, நம்ம ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சிருந்தா அது திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ். சரி, ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த எலெக்ஷனில் திமுகவை தோக்கடிக்கலாம் அப்படின்னு அவர் பாஜகவை கட் பண்ணிட்டு வரட்டும்னு பார்த்தாருன்னா எடப்பாடி வந்து எந்த நேரத்தில் வேணால் எதை வேணால் பண்ணுவார், கட் பண்ணிட்டு வரதெல்லாம் பண்ணுவார். அப்படி வந்தார் வச்சுக்கோங்க, அப்படி இவங்க போய் சேர்ந்தாங்கன்னா அது வந்து ஒரு திமுகவுக்கு டஃப் கொடுக்கும். அப்போ வந்து போட்டி பலமாக இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. பாஜக அணின்னு தனியாக இருக்கும். அப்போ தினகரன்லாம் பாஜகவில் போய் சேருவாங்க, போய் சேர்ந்து அதிமுகவை தோக்கடிக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்க.
ஓகே. ம். ம். ஆக மொத்தம் அவங்க அதிமுகவை தோக்கடிக்க தான்
அவங்க நோக்கம் அதுதான். அவங்க இந்த எலெக்ஷனை பொறுத்த மட்டும் அவங்க எடப்பாடிக்கு பின்னடைவை கொண்டு வரணும், அதிமுகவை தோக்கடிக்கணும்.
அதிமுக அதுல எடப்பாடி தோக்கணும்.
ஆமாம், அவங்களுக்கு திமுகவை தோக்கடிக்கணும்.
ஓகே.
ஏன்னா எடப்பாடி அரசியல் ரீதியாக பலம் பெற்றா அது தினகரனுக்குலாம் ஆபத்து, ஓபிஎஸ்க்கு ஆபத்து, அவங்க அரசியல் அப்புறம் இருக்காது. அப்போ அவரை தோக்கடிச்சாதான் அவருக்கு பின்னடைவு கொண்டு வந்து அந்த கட்சியை வந்து கொஞ்சம் கைப்பற்றினாதான் இவங்களுக்கு வந்து ஒரு ஏற்றம் வரும். அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த போட்டி ஓடிட்டு இருக்கு.
ஓகே. ஓகே.
ஸோ ஒரு பக்கம் திமுகவை அகற்றுறதுன்னு ஒரு பக்கம் போட்டி இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் இவங்களுக்கெல்லாம் தினகரன் போன்றவர்களுக்கெல்லாம் எடப்பாடிக்கு பின்னடைவை கொண்டு வரணும்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த எலெக்ஷனில் ரெண்டு விதமான நெரேட்டிவ் ஒர்க் ஆகுது ஆக்சுவலாக வந்து.
ம். ம். Okay okay okay.
So அதனால் விஜயோடைய மூவ்மெண்ட் தான் இந்த எலெக்ஷன்ஸ்ல வந்து முக்கியமான மூவ்மெண்ட்டு.
ம்.
தற்சமயத்துக்கு அவர் தனியாக இருக்கிறதுன்றது அதிமுகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு ஆக்சுவலாக.
Okay okay okay.
இவர் தனியாகவே இருந்தாருன்னா நம்மளோட நிலைமை என்ன?
இல்ல, அதிமுகவுக்கு பயம்ன்றதை தாண்டி திமுகவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புன்னு இன்னொரு பக்கம் பேசப்படுது. 4 முனை போட்டி அப்படின்னா திமுகவுக்கு வெற்றி.
திமுகவுக்கு ஒரு எட்ஜு கொடுக்குற விஷயமா போகிறது. அது ஒரு பெரிய வெற்றியெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு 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 வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கிறது தெரியுது ஆக்சுவலாக
ஓகே. இல்ல, விஜய் அவர்களால தொங்கு சட்டமன்றம் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது.
அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் நெருக்கத்தில் வந்து இந்த விஷயங்கள்லாம் எப்படி மாறுதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
இன்னைக்கு இப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா திமுகவுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இன்னும் நாளைய விடையில என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் பல விஷயங்கள் நடக்குது, அதெல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசப்படுற விஷயமா மாறுது.
ஓகே.
ஸோ எப்படிப்பட்ட விஷயம் போகும்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில திமுக மேனேஜ் பண்ண முடியும் வெற்றிக்கா 4 அணி இருக்கும்போது.
ம்.
நாளைக்கு எப்படின்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
Thank you.